வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இப்போ ஒரு பெற்றோர்கள் கேட்டாங்க, காதல் திருமணம் பண்ணுறாங்க, அதில் அவங்களுக்கு சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்குது. சில நண்பர்களுக்கு அந்த காதல் திருமணமே அவங்களுக்கு ஒரு அவமானங்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்குது. இது ஏன் நடக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு நண்பர் கேட்டாங்க. உண்மையிலேயே இது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது சொல்லலாம். அவங்களுடைய ஜாதகத்தில் இப்போ காதல் திருமணத்திற்கு மனப்பொருத்தம் மட்டும்தான், 5ஆம் பாவகம் நன்றாக இருந்தால் மட்டும்தான் அந்த காதல் அப்படிங்கிறது அவங்களுக்கு நிறைவேறும். அதை திருமணம் வரைக்குமே கொண்டு போய் அங்கே முடிக்கும். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், காதல் திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கக்கூடாது, கல்யாணம் பண்ணி வைங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் பிரச்சனைகள் இருந்ததுன்னா 6 மாதத்துக்குள்ளே 2 பேருடைய ஜாதகத்தையும் கொண்டு வாங்க, அதுக்கு பரிகாரம் இல்லைன்னா அதற்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறதான் நாங்கள் பெற்றோர்கள்ட்ட சொல்லக்கூடியது. நிறைய பேர் திருமணத்திற்கு தேதி அப்படிங்கிறது வாங்கிட்டும் போயிருக்கிறாங்க. நடந்திருக்குதானா நடந்திருக்குது. நிறைய நண்பர்களுக்கு அதற்குண்டான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரம் பண்ணி அந்த எப்படி வாழ்க்கை பயணத்தை உங்களுக்கு இருக்கும், அது இத்தனை காலங்கள் வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்கோம். இப்போ நிறைய குழந்தைகள் பார்த்திங்கன்னா காதல் திருமணம் அப்படிங்கிறது பண்ணுறாங்க. நமக்கு தெரிய வேண்டியது இந்த காதல் எந்த அளவுக்கு கை கொடுக்கும், நம்மளுடைய ஜாதக அமைப்பின்படி தான் இந்த காதல் அப்படிங்கிறது உருவாகும். இப்போ பார்த்தீங்கன்னா 20 வயசுலேயும் காதல் வரும், 30 வயசுலேயும் காதல் வரும், 40 வயசுலேயும் அந்த காதலுக்குண்டான அமைப்பு அப்படிங்கிறது அங்கே கொடுக்கத்தான் செய்யுது. அப்போ இது எல்லாருக்குமே கை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. சிலருக்கு மட்டும்தான் திருமண வாழ்க்கையில் அங்கே அவங்களுக்கு கொண்டு போக வைக்கும். சிலருக்கு அந்த திருமண வாழ்க்கை ஆனாலுமே அங்கே பிரச்சனைகளையும் பிரிவையும் கொடுக்கும். அதாவது அந்த கழுத்தில் மாங்கல்யம் அப்படிங்கிறது ஏறிடுத்துனா, கழுத்தில் மாங்கல்யம் அப்படிங்கிறது அங்கே ஏறிடுத்துனா அங்கே ப்ராப்ளமாக உருவாக்குமானா கண்டிப்பாக உருவாக்கும். இவங்களுக்கு நிறைய ஜாதகங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு AkshayaLagnam மிதுன லக்னமாக இருந்து இந்த காதல் யார் பண்ணுறாங்களோ இல்லைன்னா திருமணம் ஆகியிருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள திருமண வாழ்க்கையில் முன்னாடி காதல் பண்ணாங்க, இப்போ திருமணமாகி இந்த ஒரு வருஷத்தில் நிறைய பிரிவு அப்படிங்கிறது கொடுக்கும். ALP லக்னம் மிதுன லக்னம் யாருக்கு செல்கிறதோ திருமண வாழ்க்கையில் பிரச்சனை பிரிவு இருக்குமானா பிரச்சனை பிரிவுங்கிறது இருக்கும். இவங்களாதான் வாலண்டியராக 2 வருஷமாக காதல் அப்படிங்கிறது பண்ணி இந்த அடுத்த வருஷங்களில் திருமணம் அப்படிங்கிறது பண்ணியிருப்பாங்க. இந்த 6 மாத கால அளவுகளில் 2 பேருமே புரிந்து கொள்ள முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். எதுக்கு கோவம் வருது, எதுக்காக நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலையை கொண்டு விட்டுருக்குதான்னா நாங்கள் பார்த்த ஜாதகத்தில் கொண்டு வந்து விட்டுருக்குது. அது பிரச்சனைக்குரிய திருமணமாகவே அவங்களுக்கு முடிஞ்சிருக்குது. அதே மாதிரி அது தற்போது டிவோர்ஸ் கோர்ஸ் வரைக்கும் போய் நிற்குது. அவங்கள்ட்ட சொல்கிறோம், கொஞ்சம் ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் எந்த முடிவும் எடுங்க, தற்போது எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்னது.
அதே மாதிரி துலா லக்னம், AkshayaLagnam, திருமணம் வரைக்கும் போயிட்டு திருமணத்தை நிறுத்தி வச்சிருக்குதானா நிறுத்தி வச்சிருக்குது. 2 வருஷமாக காதல் பண்ணோம், இந்த வருஷம் வந்து எங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, ஈகோ ப்ராப்ளம் அதிகமாக இருந்தது, என்ன அவர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு. திருமணம் வரைக்கும் போய் கல்யாண பத்திரிக்கை வரைக்கும் அடித்து அங்கே தடைப்பட்ட திருமணம் இருக்குதானா கண்டிப்பாக இருக்குது. இது நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இப்போ ஒருத்தங்களுக்கு மீன லக்னம், போன வாரம் பார்த்த ஜாதகம், உத்திரட்டாதி நட்சத்திரம் அவங்களுக்கு லக்ன நட்சத்திர புள்ளியாக போகுது. காதலில் பிரச்சனை, பிரிவு, அவமானங்கள், அந்த 2 குடும்பமும் அவமானம் ஆயிருக்குது. திருமணமே ஆகாமல் அவ்வளோ அவமானமாகி 2 பேருமே பிரிஞ்சுட்டாங்களான்னா பிரிஞ்சுட்டாங்க. அப்போ காதல்னால பிரச்சனையாகி விலகியவரும் இருக்கிறாங்க, திருமணம் வரைக்கும் போயிட்டு பிரிந்தவர்கள் அப்படிங்கிறது இருக்கிறாங்க. அதே மாதிரி திருமணத்திற்கு முன்னாடியே கொஞ்சம் அவமானங்கள், பிரச்சனைகள் ஆகி அவங்க போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகக்கூடிய ஜாதகங்கள், அந்த கிரகம், அந்த நட்சத்திரம் அந்த வேலையை பண்ணுமானா கண்டிப்பாக பண்ண வைக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ காதல் அப்படிங்கிறது யாருக்கு கை கொடுக்கும்? திருமணம் எந்த காலகட்டத்தில் பண்ணலாம்? இவங்களுக்கு காதல் திருமணம் பண்ணாங்கன்னா அது வந்து சரியாக இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நிறைய ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா காதல் திருமணமாகி 3 வருஷத்துக்கு அப்புறம் பிரிஞ்சிருப்பாங்க. சில ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு அப்புறம் பிரிஞ்சிருப்பாங்க. ஒரே வாரத்தில் பிரிந்த ஜாதகம் நிறைய ஜாதகங்கள் அப்படிங்கிறது சொல்லலாம். இனம் புரியாத ஒரு பிரிவு அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்தில் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கு அவங்களுடைய ஜாதகம் AkshayaLagnam, அக்ஷய லக்ன நட்சத்திர புள்ளி நகர்வை வைத்து தான் அது நம்மளால் சொல்ல முடியும். எனக்கு இங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த கிரகங்கள் இத்தனை கால அளவுகள் 2 பேருக்குள்ளயுமே ஒரு இனம் புரியாத பிரிவையும் விலகலையும் ஏற்படுத்தும். அது அவங்க ஜாதகத்தில் நம்மளால் பார்க்க முடியுமானா பார்க்க முடியும். அப்போ காதல் திருமணங்கிறது எல்லாருக்குமே கை கொடுக்குமானா கண்டிப்பாக கிடையாது. அது வந்து நல்ல ஒரு திருமணத்தில் கொண்டு போய் முடியக்கூடிய ஜாதகங்களும் இருக்குது. பிரச்சனையாகி 2 குடும்பங்களுக்குள்ளுமே ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படிங்கிறது சரியாக அமையாத குடும்பங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அவர்கள் ஜாதகம் வைத்து தான் அந்த கிரகங்கள் அந்த நட்சத்திரங்கள் மூலமாக அந்த வேலையை செய்யுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு நிகழ்வை வந்து நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில் ரொம்ப தெளிவாக சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு படித்த நண்பர்களுக்கு தெரியும். இதுக்கு வந்து நம்மளுடைய குருநாதர் Podhuvudaimoorthy சாருக்கு அனந்த கோடி நமஸ்காரம் அப்படிங்கிறது இந்த இடத்துல பதிவு பண்ணணும். ஏன்னா ஒரு ஜாதகம் எடுத்த உடனே நமக்கு தெரியும், இது வந்து திருமணம் பிரச்சனையான குடும்பமா, திருமணத்திற்கு இந்த மாதிரி காதல் பிரச்சனைகள் இருக்குதா அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும். படித்த நண்பர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ உங்களுடைய காதல் திருமணமாக இருந்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமைக்க நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியோட ஆரம்பிங்க அப்படிங்கிறத மட்டும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.